வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம வீடு வந்து காஞ்சிபுரத்தில் கலெக்டரேட் ஹவுசிங் போர்டு காஞ்சிபுரத்தில் இருக்கோம். நெல்லிக்காய் பாருங்க, எழுச்சியாக இருப்பாங்க. அரை நெல்லிக்காய், நெல்லி மரம் எப்படி இருக்கு பாருங்க. நெல்லி மரம் ஸ்கூலில் போகிற பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் போகிறவங்க எல்லாரும் இந்த மரத்தை பறித்து சாப்பிடலாம். அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். அது ஒரு பயனுள்ள மரம் நெல்லிக்காய். நெல்லிக்காய் ஆக்சிஜன் இதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. பாருங்க, எழுச்சியாக இருப்பாருங்க. நெல்லிக்காய் விட்டமின் ஏ சத்து இருந்தது, விட்டமின் பி சத்து இருந்தது, விட்டமின் சி, அதாவது சிட்ரிக் அமிலம் அதிகமாக உள்ளது. இதில் இரும்புச்சத்து அதிகமாக நிறைந்தது நெல்லிக்காய். மரம் பாருங்க, அழகாக இருப்பாங்க. யார் யாருக்கு இயற்கை விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.